Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மத்திய அரசு தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தும் தனிநபர் தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் கொண்டு வந்து பேசினார். சமீப காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பரவலாக பேசப்படுகிறது. திமுகவின் எண்ணமும் அதுதான் என அவர் கூறினார். பாரதிய ஜனதா எம்எல்ஏக்கள் குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் தீர்மானத்தை ஆதரித்து பேசினார். அரசியல் அமைப்பு சட்டப்படி மாநில அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியாது என முதல்வர் கூறினார். இப்போது பீகாரில் அரசு வழங்கிய இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. சாதி வாரியாக அந்த மாநிலத்தில் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நடந்த குளறுபடிகள் மற்றும் தவறுகளே அதற்கு காரணம். ப. சிதம்பரம் மத்திய உள்துறை அமைச்சராக இருந்தபோது சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசுதான் நடத்த வேண்டும் என கூறினார். முதல்வர் கொண்டு வந்த தனிநபர் தீர்மானத்தை பாரதிய ஜனதா ஆதரிக்கிறது. அதே சமயம் எந்த குளறுபடிகளும் இல்லாமல் மாநில அரசே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருநூத்தி எட்டாம் அரசியல் பிரிவு மூன்று ஆவின்படி மாநில அரசு நடத்த வேண்டும் என்று சொன்னாலும் கூட அது நடத்த முடியாது என்று மாநில முதலமைச்சர் அவர்கள் இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். எனக்கு முன்னாலே பேசிய மாண்புமிகு உறுப்பினர்கள் பீகார் மாநிலத்தில் அங்கே நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஏன் தடை செய்தது? அங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொன்னார், என்னுடைய ஊரிலே வந்து கணக்கெடுப்பு நடத்தவில்லை, இந்த கணக்கெடுப்பு நடத்தியதில் தவறு இருக்கிறது என்று சொன்னதன் அடிப்படையிலும் பல்வேறு குளறுபடிகள் நடந்ததின் காரணமாகத்தான் அது நீதிமன்றம் தடை செய்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நமது உள்துறை அமைச்சராக இருந்த மாண்பு ப சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசாங்கம் தான் நடத்த வேண்டும் என்று அவர்கள் அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பதில் எனக்கு எந்த எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்திய அரசு, பாரத அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நிச்சயமாக நடத்த வேண்டும், மாற்று கருத்து இல்லை. அதில் இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதே நேரத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயமாக மாநில அரசு அதை செய்ய வேண்டும், குளறுபடிகள் இல்லாமல் செய்து சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்பதில் எங்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை என்பதை தெரிவித்து அமர்கிறேன்.
இதேபோல பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் தீர்மானத்தை ஆதரித்து பேசினர். இறுதியில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.